வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் தொண்ணூற்றி ஐந்து, சிவந்த கரங்கள். சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. ஆந்திர நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர்கிட்ட ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த அமைச்சர் பேர் ராயண பாஸ்கர். அவர் ஒரு பெரிய அறிவாளி, அது மட்டுமல்ல மிக சிறந்த கொடையாளி. யார் வந்து எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லவே மாட்டார். அதன் காரணமாக அவர்கிட்ட இருந்த செல்வம் நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வந்துட்டது. கடைசியாக குடும்பத்தில் எதுவுமே வைக்காமல் அவர் போய் சேர்ந்துட்டார். மகனும் இறந்துட்டார். அந்த குடும்பத்தில் மிஞ்சி இருந்து அவருடைய மக மருமகள், ஒரு பேரன், அவ்வளோதான். இருந்த ஒரே சொத்து பழுதடைஞ்ச ஒரு வீடு. அந்த அம்மா மற்ற வீடுகளிலே வேலை செஞ்சு தன்னுடைய பிள்ளையை படிக்க வச்சாங்க. அந்த பிள்ளைகளை ஒரு பெரிய வள்ளலுடைய பேரன் என்பது அந்த பள்ளி ஆசிரியர்களுக்கு தெரியும். அதனால் அவர்களும் இவன்கிட்ட ரொம்ப அன்பாகவும் அக்கறையாகவும் பழைய பாடம் சொல்லி கொடுத்தார்கள் பழகி. ஒரு நாள் புகழ்பெற்ற கவிஞர் ஒருத்தர் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தார். ஆசிரியர்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்போ ஒரு செய்தியை சொன்னாராம். ராயண பாஸ்கர்னு வள்ளல் எனக்கு நிறைய உதவிகள் செய்திருக்காரு. அவரை பாராட்டி பரிசுகள் எல்லாம் கொடுத்துருக்காரு என்னை பாராட்டி. அந்த வள்ளல் வாழ்ந்த கிராமத்தை பார்க்கணுன்றதுக்காகவே இப்போ இந்த கிராமத்துக்கு வந்தேன், அவ்வளோதான் அப்படின்னாராம். ஆசிரியர் உடனே அந்த பையனை கூப்பிட்டு, இதை பாருங்க, இவன் யார் தெரியுமா, நீங்கள் கு குறிப்பிடுற அந்த வள்ளலின் பேரன் என்று அறிமுகப்படுத்தினார். கவிஞரின் கண்களில் ஆனந்த கண்ணீர். அந்த பரவச நிலையிலேயே அந்த வள்ளலை பற்றி கவி பாட ஆரம்பித்து விட்டார். அந்த சின்ன பையன் அதை கேட்டான். உடனே தன் கையில் அணிந்திருந்த ஒரு பெரிய பொன் வளையலை கழற்றி அந்த கவிஞருக்கு பரிசாக கொடுத்துட்டான். எல்லாருக்கும் ஆச்சரியம். தாத்தா இருக்கும் நிலையில் கொடுத்தார், பேரன் இல்லாத நிலையிலும் கொடுக்கிறான். பையன் பையனை எல்லாரும் பாராட்டினாங்க. இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு பயம் மெதுவாக ஆரம்பிச்சிச்சு. பள்ளிக்கூடம் வீட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த பயம் இன்னும் அதிகமாச்சு. அம்மா என்ன சொல்வாங்களோ தெரியலையே, ஏதோ திடீர்னு தோணுச்சு வளையலை கழட்டி கொடுத்துட்டோம், குடும்பம் இருக்கிற நிலையில் இப்படி நான் செஞ்சு தப்பா, வீட்டு செலவுக்கே அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வீட்டுக்கு போனதும் என்ன நடக்குமோ தெரியலையே. பையன் பயந்து கொண்டே வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தான். அம்மா கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்க. அவங்க கண்ணில் படக்கூடாது என்பதற்காக ஒரு கையை பின்னாடி மறைச்சிக்கிட்டே இருந்தான். இதை அம்மாவை கணிச்சாங்க. ஏய், உன் கைக்கு என்னாச்சு, ஏதாவது அடிக்கட்டி பட்டு போட்டுச்சா என்று கேட்டுக்கொண்டே கையை எடுத்து பார்த்தாங்க. வளையலை காணவில்லை. வளையல் எங்கே?
இவன் தயங்கிக் கொண்டே நடந்ததை சொன்னான். அதை கேட்டதும் அன்னையின் முகம் கோபத்தால் சிவந்தது. முட்டாள, என்ன காரியம் பண்ணிட்ட என்று கன்னத்தில் அறைந்து விட்டாள். அம்மா, என்னை அடிக்காத, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். மகனே, வளை வளையலை கொடுத்ததற்காக நான் உன்னை அடிக்கலை. பின்ன உன் பாட்டனார் மிகச்சிறந்த வள்ளல். அவர் எதையும் பாதி வேலையே செய்ததில்லை. அவருடைய பேரன் நீ அரைகுறை வேலை செய்திருக்கிறாய். என்னம்மா சொல்ற? நீ ஒரே ஒரு வளையலை வளையலை மட்டும்தானே கழட்டி கொடுத்தாய், இரண்டையும் அல்லவா கூடி கொடுத்திருக்க வேண்டும். அதுதானே உங்கள் தாத்தாவுக்கு பெருமை. அம்மா, தெரியாமல் அப்படி செஞ்சுட்டேன். அந்த கவிஞர் இன்றைக்கு நம்ம ஊரில் தான் இருக்கார். நாளை காலையில் அவர் எங்கே இருந்தாலும் விசாரித்து இன்னொரு வளையலையும் கொடுத்துட்றேன். மகனே, நல்ல செயல்களை நாளைக்குன்னு ஒத்தி போடக்கூடாது. நாளைக்கு என்ன நடக்கும் என்பது யாருக்கு தெரியும்? இப்பவே போ. மகன் புறப்பட்டான். பள்ளி ஆசிரியரிடம் போய் விசாரித்தான். கவிஞர் இருக்கவிடம் தெரிந்தது. கதவை தட்டினான். இரவு நேரத்தில் இவ இவரை இவனை கண்டதும் அவருக்கு வியப்பு. இன்னொரு வய வளையலையும் நீட்டினான். அவர் திகைத்து போய் நின்றார். இது பெரியவர்கள் கேட் கூற கேட்ட ஒரு வரலாறு. இன்றைக்கு இப்படிப்பட்டவர்களை பார்க்க முடியுமா? வறுமை வள்ளல் தன்மையை ஒன்றும் செய்யாது செய்து விடாது என்பதற்கு இது ஒரு உதாரணம் இல்லையா? மீண்டும் நாளை இதே போன்ற ஒரு கதையை பார்ப்போம். இந்த வாராகி வாராகி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் செய்யுங்கள். கதைகள் உங்கள் நாடி வரும். நன்றி, வணக்கம்.